இன்றைக்கு நாட்டில் பெருகிவிட்ட ஒரு விஷயம் கடத்தல் தான். ஒரு போதைப் பொருள்களை கடத்துகிறார்கள், பெண்களை கடத்துகிறார்கள், குழந்தைகளை கடத்துகிறார்கள். எல்லாமே பணத்துக்காக நடக்கின்ற அட்டூழியங்கள் தான் இன்றைக்கு நாட்டில் பெருகிவிட்டது. அந்த அட்டூழியங்கள் எந்தெந்த வடிவத்தில் எங்கெல்லாம் நடக்கிறது, எப்படியெல்லாம் பிளாக்மெயில் செய்யப்படுகிறார்கள் என்பதுதான் பிளாக்மெயில் படத்தின் கதை. அதாவது ஒரு குழந்தையை கடத்தி வைத்துவிட்டு அதற்கு ஒருவன் பணம் கேட்கின்றான், ஒருவன் அந்த குழந்தையை வைத்து தன்னுடைய காதலியை மீட்க வழி பார்க்கிறான். ஒரே ஒரு குழந்தை தான். அந்த குழந்தையை கடத்தி வைத்து கொண்டு ஒருவன் 50 லட்சம் கேட்கின்றான். இன்னொருவன் தன்னுடைய காதலியை விடுவிக்க வழி பார்க்கின்றான். இன்னொருவன் தனக்கு தன்னுடைய கள்ளக்காதலியின் மூலம் தனக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்று அவன் ஒரு வகையில் முயற்சி செய்கிறான். இப்படி ஒரு குழந்தையை வைத்து பிளாக்மெயில் செய்து ஒரு பெரிய கோடீஸ்வரனை பலர் ஏமாற்றுகிறார்கள். அதிலிருந்து அவர் எப்படி தப்பினார், அவருடைய குழந்தை தப்பியதா, அவருக்கு கிடைத்ததா என்பதே பிளாக்மெயில் படத்தின் கதை. ஜி.வி. பிரகாஷ் கதைநாயகனாக நடித்திருக்கின்றார். நடிகர் ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி கணவன் மனைவியாக நடிக்கின்றனர். வில்லனாக லிங்கா. பிந்து மாதவி லிங்கா கள்ள உறவு ஒரு கட்டத்தில் வெளியப்படுத்தி விடுவேன், அல்லது எனக்கு 50 லட்சம் ரூபாய் கொடு, உன்னுடைய ஃபோட்டோஸ் உன்னுடைய வீடியோ எல்லாம் நான் அப்புறப்படுத்துகிறேன் என்று அவர் ஒரு பக்கம் பிளாக்மெயில் செய்கிறார். அல்லது உன் குழந்தையை நான் கடத்தி விடுகிறேன், உன் குழந்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று ஒரு பக்கம் அவர் மிரட்டுகிறார். கணவனுக்கு தெரியாமல் வெறும் 10 லட்சம் ரூபாய் மட்டும் கொடுத்து அந்த விஷயத்தை முடித்து விடலாம் என்று பார்க்கிறார் பிந்து மாதவி. அது நடக்கவில்லை. பிறகு இவன் இப்படி இருக்கும்போது கொரியர் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் ஜி.வி. பிரகாஷ் ஒரு பார்சலை கொண்டு போகும்போது அந்த வண்டியோடு அந்த பார்சலும் கடத்தப்படுகிறது. அந்த பார்சலில் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அபின் இருக்கின்றது, கஞ்சா பொருள் இருக்கிறது, அபின் இருக்கிறது. அதை நீ மீட்டி கொண்டாந்து அந்த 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 பொருளை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தால் கொடு, அல்லது 50 லட்சம் ரூபாய் கொடு, அல்லது உன்னுடைய காதலியை தூக்கி விடுவேன் என்று அவருடைய காதலியை, ஜி.வி. பிரகாஷுடைய காதலியை தூக்கி விடுகிறார் அந்த முத்து என்கின்ற வில்லன்.
சரி, காதலியை எப்படி காப்பாற்றுவது, எப்படி அவருக்கு 50 லட்ச ரூபாய் தர முடியும் என்று அந்த கடத்தப்பட்ட அந்த வேனையும் அந்த பொருளையும் தேடி சுற்றுகிறார் ஜிவி பிரகாஷும் ரமேஷ் திலகும். எங்கு போயும் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் லிங்கா வந்து இவர்களிடம் ஒரு குழந்தை கடத்த வேண்டும், அதற்கு நான் 50 லட்ச ரூபாய் தருகிறேன் என்று சொல்ல, உடனே இவர்கள் அந்த குழந்தையை கடத்துகிறார்கள். கடத்தப்பட்ட குழந்தை இவர் கை வரும் முன்பு வேறு ஒருவரிடம் அது கைமாறி விடுகிறது. இங்கவும் தோல்வி. இப்படி படிப்படியாக தோல்வி அடைந்து கொண்டிருக்கும் ஜிவி பிரகாஷ் கிளைமாக்ஸில் எப்படி அந்த குழந்தையை மீட்டு ஸ்ரீகாந்த் தம்பதியிடம் கொடுத்தார், தன்னுடைய காதலியை எப்படி மீட்டினார் என்பதை சஸ்பென்ஸ் த்ரில்லரோடு பரபரப்பாக சொல்லியிருக்கின்றார் இயக்குனர் மு. மாறன். பின்னணி இசை சாம்சியஸ், அவர் தான் அதுதான் அதில் கெட்டிக்காரர் செமையாக செஞ்சிருக்கிறார். ரமேஷ் திலக் அமைதியான நடிப்பு, நல்ல நண்பனாக வருகிறார். முத்துக்குமார் அந்த மிரட்டலுக்கு உரிய தோரணையோடும் அந்த உடல் மொழியோடும் மிகவும் மிரட்டுகிறார். ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த், அதாவது பழைய கொஞ்சம் காலம் முன்பு, ஒரு கடந்த ஒரு வருடம் முன்பு கதைநாயகனாக இருந்த ஸ்ரீகாந்த் இதில் குணச்சித்திர வேடத்தில் பிந்து மாதவியின் கணவராக வருகிறார், ஒரு கோட்டீஸ்வரராக வருகிறார். ஜிவி பிரகாஷ் இந்த படத்தில் அவருக்கு காதல் காட்சி எல்லாம் காதல் உண்டு, காதலி உண்டு, டூயட் இல்லை, காதல் காட்சி இல்லை. பரபரப்பு, ஒரே பரபரப்பில் காதலியை மீட்க வேண்டும், அவளை கைப்பிடிக்க வேண்டும் என்கின்ற பரபரப்பில் தான் அவர் செல்கின்றார். இந்த பரபரப்புக்கு நடுவே எப்படி அவர் தன்னுடைய காதலியை மீண்டும் மீட்டார் என்பதுதான். இப்படி பரபரப்போடே ஒரு திரைக்கதையை அமைத்து ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் வைத்து பிளாக்மெயில் படத்தை விறுவிறுப்பாக இயக்கியிருக்கின்றார் இயக்குனர் மு. மாறன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.